என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள தொரப்பு கிராமத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம், தூய்மை பணியாளர்களுக்கு வே சேலை, வேஷ்டி சட்டை உள்ளிட்ட உதவிகள் முகாம் சார்பில் வழங்கப்பட்டன. காட்டுமன்னார் கோயில் ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி பழனி மற்றும் நிர்வாகிகள் முருகன் அருள்தாஸ், விமல் சுரேந்திரன், ராஜேந்திரன், மாநில அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் நாசர், ஒன்றிய துணை அமைப்பாளர் ரவீந்திரன் மற்றும் ஏகநாதன், விக்ரம், சிந்தனை வளவன், முகாம் செயலாளர் வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சேலத்தில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டுக்கு வருகை புரிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan சேலம் வாழப்பாடி பகுதியில் உள்ள டோல்கேட் பகுதியில் மாநகர மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி தலைமையில் கேக் வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடினார். இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், மண்டல நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், பகுதி பொறுப்பாளர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் விஷார் கிராமத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் பேச்சுப் போட்டி, விளையாட்டுப் போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விஷார் சத்யா, ஒன்றிய செயலாளர் இளமாறன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், நகர் பாலாஜி, சிறுத்தை சீனு, கோபி கேசவன், ரகு, முரளி, சக்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வா பகண்டை கிராமத்தில் விக்கிரவாண்டி ஒன்றிய துணை செயலாளர் சுந்தரம் தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் கிட்டு, நகர செயலாளர் சந்தர், ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில துணை செயலாளர் லட்சுமி நாராயணன், மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ் பிரசாந்த், ஒன்றிய துணை செயலாளர்கள் பர்குணன், சரண்ராஜ், கவியரசன், சிறுவை தண்டபாணி, அஜித்குமார், முகாம் செயலாளர் ஆனந்தராஜ், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் அறிவுச்சுடர், நீலா, சுகந்தி, புனிதா, சரண்யா, அபிநயா, முகாம் செயலாளர் மோகன், ஆனந்தராஜ், அதியமான், பசுபதி, மதன் வளவன், நவீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாநகரம் செம்மண்டலம் பகுதியில் பிறந்தநாள் வாழ்த்து பேனர் வைக்கப்பட்டு இருந்தது. இந்த டிஜிட்டல் பேனரை நேற்று இரவு சமூக விரோதிகள் கிழித்துவிட்டனர். இதனை அறிந்த கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் செல்வ புஷ்பலதா ஆகியோர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செம்மண்டலம் பகுதியில் திரண்டு சாலை மறியல் மற்றும் போராட்டம் செய்ய முற்பட்டனர். இதனையடுத்து கடலூர் புதுநகர காவல் ஆய்வாளர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறியதன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. அதே இடத்தில் மீண்டும் பேனர் வைப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. இதில் கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், சூர்யா, வினீத், உத்தரவேல், காளிதாஸ், மதன், குட்டி, ஜெகன், அறிவுக்கரசு, குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிறந்தநாளை முன்னிட்டு கடலூர் மாநகரத்தில் எங்கு பார்த்தாலும் கட்சியின் நிர்வாகிகள் டிஜிட்டல் பேனர்கள் வைத்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய கட்சியின் மகளிர் அணியின் மாநில துணை செயலாளரும் கடலூர் ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமாகிய அன்பு சகோதரி செல்வ புஷ்பலதா அவர்கள் ஒரு மாபெரும் மெகா டிஜிட்டல் பேனர் ஒன்றை அவருடைய இடத்தில், அவருக்கு சொந்தமான ஒரு இடத்தில் செம்மண்டலம் பகுதி, அது மட்டுமல்லாமல் அவர் கவுன்சிலராக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அவர் சொந்தமான இடத்தில் ஒரு பேனர் ஒன்று வைத்துள்ளார்கள். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத சமூக விரோதிகள் நேற்று இரவு தலைவர் அவர்கள் படத்தை கிழித்துள்ளார்கள். இதனை உடனடியாக இதனை கேள்விப்பட்டு நானும் நம்முடைய கட்சியின் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் அவர்களும் மற்றும் உள்ள கட்சியின் முன்னணி தோழர்களும் உடனடியாக அந்த இடத்துக்கு வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்டோம். அப்போது அங்கு வருகை தந்த கடலூர் கடலூர் மாநகர் கடலூர் புதுநகர் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடம் தெரிவித்துக் கொண்டார்கள். ஆகவே அது மட்டுமல்லாமல் அதே இடத்தில் மீண்டும் ஒரு பேனரை உடனடியாக கடை திறந்தவுடன் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இடத்தில் பேனர் வைத்து உள்ளோம். அதற்கும் காவல்துறை அனுமதி பெற்றுள்ளார்கள்.
தலைவர் அவரின் பிறந்தநாள் முன்னிட்டு வைக்கப்பட்ட அனைத்து பதாகைகளுக்கும் காவல்துறையினர் தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று என்ற கோரிக்கையை காவல்துறை அதிகாரிகளிடம் வைத்துள்ளோம். அவரும் சரி என்று கூறியுள்ளார்கள். அவர்கள் உடனடியாக சில பிரச்சனைகளை கைவிட்டு தற்போது நாங்கள் மீண்டும் அதே இடத்தில் வேறு பேனரை வைக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் கட்சியின் தோழர்கள் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இது போன்ற நம்முடைய நிகழ்வுகளை நாம் வளர்ந்து வரும் வளர்ந்து வருவர்கள் நம்முடைய நிகழ்வுகளை தடுத்து நிறுத்தும் விதமாக இது போன்ற சமூக விரோதிகள் இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள். அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் மாவட்டம் முழுக்க உள்ள அனைத்து சிறுத்தைகளும் மேன்மேலும் தலைவருக்கு புகழ் சேர்க்கும் விதமாக, தலைவர் அவர்களின் கரத்தை வலு சேர்க்கும் விதமாக மேன்மேலும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்று இந்த நிகழ்வின் மூலமாக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் தோக்கவாடி பகுதியில் உள்ள ஏரிக்கரையில் பனை விதையை நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர செயலாளர் ஆறுமுகம், நகர பொருளாளர் நாகூரான், நகர துணை செயலாளர் சத்யராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நகர அமைப்பாளர் அன்பு, நகர துணை அமைப்பாளர் நெப்போலியன், நகர நிர்வாகிகள் சின்னத்தம்பி, கதிர், ஆகாஷ், சுசி, பாபா, ராகுல், மணி, அபினேஷ், பாவேந்தர், சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆயிரம் பனை விதைகளை நடவு செய்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி சென்னை பிராட்வேயில் சிற்றுண்டி மற்றும் இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோ தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் தமிழினியன், மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக், மாவட்ட துணை அமைப்பாளர் நாகராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர் பச்சை, துணை செயலாளர் உதயகுமார், சங்க பொருளாளர் மணிவண்ணன், துணை செயலாளர் திலீபன், முருகன், சங்க காப்பாளர் கொளஞ்சிநாதன், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தொகுதி செயலாளர் சுபாஷ் நடுக்கடலில் thirumavalavan அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பேனர் வைத்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவெண்ணெய்நல்லூர் காந்தி நகரில் கட்சியின் நகர செயலாளர் வழக்கறிஞர் மனோகரன் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ரத்தம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் எஸ் எஸ் பாக்கியராஜ், சேவல்மணி, பிரபுதேவா, சுபாஷ், குமரவேல், தீனா, குமரேசன், மணி, ராமு, ராஜ், யுவராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள வண்டுவராயன்பட்டு ரெஸ்ட் மனவளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேக் வெட்டியும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் சிக்கன் பிரியாணி மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சீனிவாசன், அபி, அன்பு செல்வன், அன்பு செழியன், ஹேமஸ்ரீ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.